நாங்கள் முழுமை அறிவு Unified Wisdom அப்படின்னு ஒரு அமைப்பு உருவாக்கி யோகம், தியானம் ஆகியவற்றை கற்றுக் கொடுக்குறோம். சைவம், வைணவம், இந்து சிந்தனை முறைகள் ஆகியவற்றை கற்றுக் கொடுக்குறோம். கூடவே கிறிஸ்தவ, இஸ்லாமிய, பௌத்த சிந்தனைகளையும் வகுப்புகள் எடுக்கிறோம். ஆனால் இந்து சிந்தனைகளை வகுப்பெடுக்கிறோங்கிற மட்டும்தான் ஒரு சாரார் புரிந்து கொள்கிறார். உடனடியாக எங்கள்கிட்ட கேட்கக்கூடிய கேள்வி, நீங்கள்லாம் பிஜேபியா, இந்து அடிப்படைவாதிகளா? இது கேட்டே இருப்பாங்க. இவர்கள் ஒரு அரசியல் நிலைப்பாடில் இருக்கிறாங்க. இந்த அரசியலில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு மன நோய் உண்டு. அது என்னவென்றால், தாங்கள் சரியான தரப்பில் இருக்கிறாங்க, தங்களை தவிர மற்ற அத்தனை பேருமே தங்களுடைய எதிரி தரப்பில் இருக்கிறாங்க. சார், தப்பான தரப்பில் இல்லை, எதிரி தரப்பில் இருக்கிறாங்க. இந்த பக்கம் இரு எங்கள் ஆள், அந்த பக்கம் இரு எதிரி. இந்த பக்கம் வந்து எங்கள் கூட சேர்ந்து நாங்கள் சொல்லக்கூடிய எல்லாத்தையும் எங்களை சொல்கிற மாதிரியே, நாங்கள் கோஷம் போடுற மாதிரியே கோஷம் போடலைன்னா நீ என்னுடைய எதிரி, அவ்வளோதான். இதுக்கு மேலே அவங்களால யோசிக்க முடியாது. இப்படி தான் அவங்க பயிற்றுவிக்கப்பட்டிருக்கிறாங்க. உலகம் முழுக்க அப்படி தான். அதை தான் நீங்கள் அரசியல் அடிப்படைவாதம் என்று சொல்லலாம். அதை வந்து அரசியல் வெறி என்று சொல்லலாம். அது உலகம் முழுக்க இன்றைக்கு நிரம்பி இருக்கக்கூடிய ஒன்று. அதுலேருந்து அந்த கேள்வி வருது. அதனால் அவங்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் நாம் ஒரு சில புரிதல் அடைஞ்சிருக்கணும். மூன்று வார்த்தைகளாக இதை புரிச்சுக்கிறேன். அதாவது மத சார்பு, மத பழமைவாதம், மத அடிப்படைவாதம். மத சார்பு என்றால் என்ன? ஒரு மதத்தை உள ரீதியாக வாழ்க்கை சார்ந்திருப்பது, ஒரு மதத்தை கடைப்பிடிப்பது, ஒரு மதத்தை நம்புவது, ஒரு மதத்தில் உள்ள கொள்கைகளையும் வழிபாட்டு முறைகளையும் ஏற்றுக்கொள்வது. இந்து, இஸ்லாம், கிறிஸ்தவர் யாராக இருந்தாலும் இதுதான் மதச்சார்பு. உலகத்தில் வாழக்கூடிய மக்களில் மிக கணிசமான ஆட்கள் ஏதோன்னு ஒரு மதச்சார்பு கொண்டவர்கள் தான். அந்த மதச்சார்பு ஏன் அவங்களுக்கு தேவைப்படுதுன்னா, அவங்க சமகாலத்தில் மட்டுமே வாழ விரும்பலை. நீங்கள் இன்றைக்கு சமகாலத்தில் மட்டுமே வாழ்ந்தீங்கன்னா நீங்கள் யார்? நீங்கள் ஒரு கன்சியூமர், அவ்வளோதான். நீங்கள் ஒரு ஒர்க்கர், அவ்வளோதான். உழைச்சி சம்பாதிச்சு பொருட்களை வாங்கி அனுபவித்து வாழ்ந்து செத்து போகக்கூடிய ஒரு ஆள் மட்டும்தான். நான் அப்படி வாழ விரும்பலை. எனக்கு ஒரு நீண்ட வாழ்க்கை வேணும், இறந்த காலம் முழுக்க எனக்கு வேணும்னா நான் மதத்துக்குள்ளே தான் போய் ஆகணும். நான் மதத்துக்குள்ளே போனேன்னா எனக்கு சங்கராச்சாரியர் உள்ளே வந்துடுறார்.
மத்வாச்சாரியார் உள்ளே வந்துடுறார், ராமானுஜாச்சாரியார் உள்ளே வந்துடுறார், இன்னும் பின்னால் போனால் பாதராயணர் உள்ளே வந்துடுறார், அதுக்கு பின்னால் போனால் வேதங்கள் உபனிஷத்துகள் வந்துடுது, இன்னொருத்தருக்கு பைபிள் வருது, பழைய ஏற்பாடு பைபிள் வருது, சாலமன் வரார், இன்னொருத்தருக்கு குர்ஆன் வருது. அப்படி ஒரு நீண்ட கலாச்சார நீண்ட வரலாற்றை தனக்கு வேணும்னு நினைக்கிறவங்க தான் மதத்துக்குள்ளே போகிறாங்க. அதுக்கான அடிப்படைகள் மதத்தில் இருக்குது. மதமாகத்தான் சென்ற கால பண்பாடு, சென்ற கால ஆன்மீகம், சென்ற கால இலக்கியம், சென்ற கால கலைகள், சென்ற கால தத்துவ சிந்தனை அனைத்துமே மத வடிவில் தான் தொகுக்கப்பட்டிருக்கு. ஆகவே அது உங்களுக்கு வேணும்னா நீங்கள் மதச்சார்பு அடைகிறீங்க, ஒரு மதத்தை சார்ந்திருக்கிறீங்க. அது எதுவுமே தேவையில்லை. இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் நிலைப்பாடு மட்டும்தான் எனக்கு போதும் என்று சொல்லுபவனுக்கு மதம் தேவையில்லை. இன்றைக்கு இருக்கிற அரசியல் என்ன? ஒரு கட்சி, அதனுடைய தலைவர் அதிகாரத்து வருவாங்க, அல்லது ஒரு குடும்பம் அந்த அதிகாரத்தை அடையும், அவங்க மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழ்வாங்க, நீங்கள் அதுக்கு கோஷம் போடுவீங்க. அந்த அடையாளம் தான் உங்களுக்கு தேவை. அதில் நிறைவேற்றிருக்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு மதம் தேவையில்லை, மத சார்பு தேவையில்லை. இன்னொருவருக்கு மத சார்பு தேவையில்லை. அது முன்னால் அடுத்த கடியில் இருக்கக்கூடியவர் ஒருவர் நவீன உலக சிந்தனைகளை எல்லாம் கற்றுக்கொள்கிறார், நவீன தத்துவத்தை கலைகளை புதிய முறையிலே கற்று தெளிகிறார். அவருக்கு மத சார்பு தேவையில்லாமல் இருக்கலாம். அவர் ஒருபடி மேலாக, ஒருபடி முன்னால் இருக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட பேரறிஞர் உலகம் முழுக்க இருக்கிறாங்க. இப்போ என்னுடைய ஆசிரியர்கள் சுந்தர ராமசாமி, ஆற்றூர் ரவிவர்மாவோ மத சார்பு கொண்டவர்கள் அல்ல. ஆனால் அவங்க ஒருபடி மேலே நிற்கிறாங்க. அவர்களுக்கும் பல படிகள் கீழே நிற்கக்கூடிய அரசியல் தொண்டர்களுக்கும் மிகப்பெரிய வேறுபாடு உண்டு. மேலே நிற்கிற ஒருபோதும் அரசியல் கட்சியுடைய குண்டர்களும் தொண்டர்களாக இருக்க மாட்டாங்க. அவங்க சுதந்திர சிந்தனையாளர்களாகவும் தனித்துவ சிந்தனையாளர்களாக இருப்பாங்க. தொண்டர்களும் குண்டர்களுக்கும் அவர்களை பார்த்து தாங்கள் அதுபோல் நினைத்துக் கொள்வதற்கான உரிமை கிடையாது. நீ தொண்டனும் குண்டனும் மட்டும்தான். அதுதான் மதச்சார்புடைய தேவை, மதச்சார்பு. இன்னொன்று மத பழமைவாதம். மதச்சார்பு வேற, பழமைவாதம் வேற. மத பழமைவாதிகள் என்ன பண்ணுறாங்க? மதத்தை அப்படியே கடைப்பிடிக்கணும்னு நினைக்கிறாங்க. இறந்த காலத்தை அப்படியே திரும்ப நிகழ்த்தணும்னு நினைக்கிறாங்க. எதுவும் மாறக்கூடாது. இதெல்லாம் முன்னோர்கள் சொன்னது, முன்னோர்கள் சொன்னபடி அப்படியே வாழணும், மூத்தோர் நெறி நின்று வாழணும்னு நினைக்கக்கூடியவங்க தான் பழமைவாதிகள். அவங்க எதுவும் மாற்றக்கூடாது, நல்லதோ கெடுதலோ எதுவாக இருந்தாலும் அப்படி இருக்கணும். அங்கிருந்து வரக்கூடிய நன்மைகளை ஏற்றுக்கொள்வேன், பழைய காலத்துடைய ஆச்சாரங்கள் போன்ற கெட்ட விஷயங்களை நான் ஏற்றுக்கொள்வேன். அவங்க தான் மத பழமைவாதி. உலகம் முழுக்க மத பழமைவாதி நிறைய பேர் இருக்கிறாங்க. எல்லா மதத்திலையும் உண்டு மத பழமைவாதிகள். அப்போ ஒரு மதத்தில் என்னென்ன இருக்கும்? மெய்ஞானம் இருக்கும், தத்துவம் இருக்கும், கலைகள் இருக்கும், சமகால வாழ்க்கை நெறிகளும் இருக்கும். இந்த சமகால வாழ்க்கை நெறிகள் ஒரு காலகட்டம் முடிஞ்ச உடனே அவுடேட் ஆகிடும், தேவையில்லாமல் ஆகிடும், பழசாகிடும், மூட நம்பிக்கையாக மாறிடும். ஆனால் இந்த மத பழமைவாதிகள் எல்லாத்தையும் தான் ஏற்றுக்குவாங்க.
அவங்களுக்கு ஒருவேளை அந்த பழமைவாதத்தில் இந்த மூட நம்பிக்கை இன்னும் அதிக முக்கியமாக கூட தெரியும். தத்துவத்தை படிக்கிறதுக்கான பொறுமையோ அறிவுத்திறனோ இருக்காது. ஆன்மீகமாக போகிறதுக்கான ஒரு தவ வல்லமை இருக்காது. கலைகளை அறிவதற்கான ஒரு நுண்ணுணர்வு, சென்சிட்டிவிட்டி இருக்காது. ஆகவே அவங்க மூட நம்பிக்கையை மட்டும் பிடிச்சிக்கிட்டு இருப்பாங்க மழப்பதவாதிகள். ஆனால் மத சார்பாளர்கள் மதத்தை ஆராய்ந்து எது மதத்திலே சிறந்தது, எது தேவையானது, இன்றைக்கு இருக்கக்கூடிய மதிப்பீடுகளுக்கு எது உகந்தது என்று பார்த்து அதை மட்டும் எடுத்துக்குவாங்க. அவங்க தான் மத சார்பாளர்கள். எனக்கு மதம் தேவை, அது என்னுடைய வேர். ஒரு மரம் மண்ணில் இருந்து எல்லாத்தையும் எடுத்துக்காது, அதுக்கு என்ன வேணுமோ அதை தான் எடுத்துக்கும். அதுபோல் என்னுடைய வேரிலிருந்து நீரையும் சத்துக்களை நான் எடுத்துக்கொள்வேன், அதை என்னுடைய மலராகவும் என்னுடைய கனியாகவும் மாற்றிக்கொள்வேன் என்று சொல்லக்கூடியவன் மத சார்பாளர். அப்படியே அங்கிருந்து நான் வாங்கி வச்சுக்குவேன் சொல்லக்கூடியவன் மத பழமைவாதி. மூன்றாவது ஒருவன் இருக்கிறான், அவன் தான் மத அடிப்படைவாதி. மத அடிப்படைவாதம் மதத்தை பயன்படுத்தி கொள்ளுமே ஒழிய அதுக்கு மதத்தோடு எந்த உறவும் கிடையாது. இன்றைக்கு இந்து மதம் இந்து மதம் என்று காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய அரசியல் கட்சி சார்பவர்களுக்கு இந்து மதத்தின் மேலே எந்த பற்றும் கிடையாது. அவர்கள் இந்து மதத்தை அதிகாரத்திற்கு பயன்படுத்தி கொள்கிறார்கள். இந்து மதத்தை நான் காப்பாற்றுவேன் என்று சொல்கிறார்கள். இது உலகம் முழுக்க நீங்கள் பார்க்கலாம். அது பாகிஸ்தானில் இருந்தாலும் பங்களாதேஷாக இருந்தாலும் இந்தியா உலகத்தில் எந்த நாடாக இருந்தாலும் அங்கே ஒரு சர்வாதிகாரி வருகிறான், அவனுடைய ஆட்சிக்கு ஏதாவது ஆபத்து வரும் என்றால் உடனே மத அடிப்படைவாதியாக மாறிடும். மதத்தை காப்பாற்றுறோம் அப்படிம்பாங்க, மதத்துக்கு ஆபத்து அப்படிம்பாங்க. அவங்களுக்கு மதத்து சம்மந்தம் கிடையாது. பாகிஸ்தான் ஆட்சி புரிந்த சர்வாதிகாரிகள் எல்லாமே ஐவேளை தொழுகை புரியக்கூடியவர்களோ எந்த வகையிலையும் வந்து ஒரு இஸ்லாமிய வாழ்க்கை கொண்டவர்களோ கிடையாது. ஆனால் மதத்தை காப்பாற்றுவேன்பார்கள். அங்குள்ள மதவாதிகள் அவருக்கு ஆதரவு கொடுப்பார்கள், அவர் பதவியை நீடிப்பார்கள். அதே போல் ஜனநாயகத்திலும் ஒரு மதத்தை காப்பாற்றுகிறான் என்றால் மக்கள் அவருக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய மனநிலைக்கு போக வாய்ப்பு இருக்குது. அவன் மக்களுக்கு எதுவும் நன்மை செய்ய வேண்டியதில்லை. தேர்தலில் நிற்கக்கூடிய ஒருவர் எதற்காக தேர்தலில் நிற்கிறார்? உங்கள்கிட்ட நான் வரிப்பணம் வாங்குகிறேன், இந்த வரிப்பணத்திற்கு உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் செய்வேன் என்று சொல்லி அவர் தேர்தலில் நின்று வென்று அதை செய்ய வேண்டும். ஆனால் அதுக்கு பதிலாக நீங்கள் வரிப்பணத்தை கொடுங்க, நான் மதத்தை காப்பாற்றுறேன், நீங்கள் வரிப்பணத்தை கொடுங்க, நான் கோயில் கட்டுறேன் என்று சொல்லும்போது அவர் வேறு என்று சொல்கிறார். ஒரு மோசடி அது. ஆனால் மத அடிப்படைவாதம் இதுக்கு ஒரு ஆதரவை உருவாக்கி கொடுக்கிறது. அதைத்தான் ஜனநாயகவாதிகள் உலகமெங்கு எதிர்க்கிறார்கள், இங்கே எதிர்க்கிறார்கள். நானும் அதை மிக கடுமையாக எதிர்க்கக்கூடியவன். ஆனால் இந்த மத அடிப்படைவாதம் என்பது இந்தியாவிலோ ஆசியாவிலோ உருவானதல்ல. இந்தியாவிலும் ஆசியாவிலும் இன்று வரிவாக இருந்தாலும் அது உருவானது ஐரோப்பாவில். அது ஒரு ஐரோப்பிய கருதுகோள், ஒரு யூரோப்பியன் ஐடியா.
ஐரோப்பாவிலே 16, 17ஆம் நூற்றாண்டுகளிலே புரொட்டஸ்டன்ட் மதம் உருவாகி வருகிறது. அந்த புரொட்டஸ்டன்ட் மதம் ஒரு மக்கள் இயக்கமாக ஆகிறது. அந்த மக்கள் இயக்கத்தை பயன்படுத்தி கொண்டு அதிகாரத்துக்கு வர முடியும் என்று அங்குள்ள அரசியல்வாதிகள் கண்டடைகிறார்கள். ஆகவே அங்குதான் மொழி சார்ந்து மதம் சார்ந்து இரண்டு அடிப்படைவாதங்கள் ஐரோப்பாவிலே உருவாகின்றன. அவைதான் 17, 18ஆம் நூற்றாண்டில் ஐரோப்பாவில் முக்கியமான சர்வாதிகாரிகள் எல்லாம் உருவாக்கியது அந்த அடிப்படைவாதங்கள் தான். ஒன்று மதம், இன்னொன்று மொழி, அப்புறம் இனம் அடிப்படையில் அடிப்படைவாதம். மத அடிப்படைவாதம், மொழி அடிப்படைவாதம், இன அடிப்படைவாதம், மூன்று இருக்கிறது. அந்த சர்வாதிகாரிகள் அழிந்து அதனுடைய அந்த அடிப்படைவாதத்துடைய தீமைகளை அறிந்து இன்றைக்கு அவர்கள் அதற்கு எதிரான மனநிலையில் இருக்கிறார்கள். ஆனால் ஏசியாவிலையும் அரேபியாவிலையும் எல்லாமே நாம் மறுபடியும் மத அடிப்படைவாக்கி நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். மத அடிப்படைவாதி ஒரு மத சார்பாளன் அல்ல, அவனுக்கு மதத்திலிருந்து பெற்றுக்கொள்ள எதுவுமே இல்லை. மத பழமைவாதியும் அல்ல, மதத்தை அப்படியே அவன் கடைபிடிப்பதும் கிடையாது. பல மத அடிப்படைவாதிகளுக்கு வாழ்க்கை முறையில் மதமே இருக்காது, நாத்திகராக கூட வாழ்வாங்க. பலருக்கு தெரியும், புகழ்பெற்ற மத அடிப்படைவாதத்தை இந்தியாவில் உருவாக்கிய தலைவராகிய சாவார்கர் ஒரு இறை நம்பிக்கை இல்லாதவர். அவருக்கு இந்து மத சார்பே கிடையாது, பழமைவாதமே கிடையாது. ஆனால் மத அடிப்படைவாதி. மத அடிப்படைவாதிகள் பெரும்பாலும் கல்வி கற்றவர்களாக இருப்பதை நீங்கள் பார்க்கலாம். உயர்கல்வி கூட கற்றிருப்பாங்க, இந்து மதத்திலும் சரி இஸ்லாமிலையும் சரி. உலகம் முழுக்க பல்வேறு குற்றச்செயலில் பங்கெடுத்த மிக முக்கியமான இஸ்லாமிய மத அடிப்படைவாதிகள்லாம் உயர்கல்வி பெற்றவர்கள். இந்தியாவில் இந்து மத அடிப்படைவாதிகள் அப்படித்தான். ஏன்னா அது ஒரு மாடர்ன் ஃபினாமினன், ஒரு நவீன கருத்து. அது பழமைவாதிக்கு புரியாது. எனக்கு அதிகாரம் வேணும், அதற்கு செல்வதற்கு நான் மதத்தை ஒரு ஊர்தியாக பயன்படுத்தி கொள்வேன். இதுக்கு மேலே எனக்கு மதம் முக்கியம் கிடையாது. மதத்தில் இருக்கக்கூடிய சில பண்பாட்டு அம்சங்கள், சில உணர்வு ரீதியான விஷயங்கள் மக்களை மிகப்பெரிய அளவில் கவரும். ஆக அதை பயன்படுத்தி நான் அதிகாரத்தை அடைய முடியும் என்று புரிந்து கொண்ட புத்திசாலி தான் மத அடிப்படைவாதி. இப்போ மத சார்பு உள்ளவர், மத பழமைவாதி, மத அடிப்படைவாதி மூன்று பேரும் வேறு வேறு ஆட்கள். அவர்களுக்குள்ள ஒற்றுமையே கிடையாது. ஒரு மத அடிப்படைவாதி மத சார்பாளனை தான் முதல்ல கண்டிப்பான். ஏன்னா அவனுக்கு ஒரு பகுப்பு பார்வை இருக்குது, இது தப்பு இது சரி என்று. ஆகவே மத சார்பாளன் ஒருபோதும் மத அடிப்படைவாதி ஏற்றுக்கொள்ள மாட்டான். இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மாபெரும் மத சார்பாளர்கள், மதத்திலிருந்து மெய்ஞானத்தையும் கலைகளை எடுத்துக்கொள்பவர்கள் இந்த மத அடிப்படைவாதிகளை ஏற்கிறதே கிடையாது.
அவர்கள் மறுக்கிறார்கள், எதிர்க்கிறார்கள். மத பழமைவாதிகள் சில சமயம் இந்த மத அடிப்படைவாதிகளை ஏற்றுக்கொள்வாங்க. ஏன்னா இவங்க நம்மளை ஆதரிக்கிறாங்க போல இருக்குது, நமக்கு ஒரு பாதுகாப்பு உருவாக்குவாங்க போல இருக்குன்னு நினைப்பாங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் அவங்களுக்கு தெரியும் அப்படி இல்லை, இவன் தன்னோட ஓட்டுக்காக தன்னோட மதத்தையே வேட்டு வைப்பான்னு தெரியும் போது அவங்களும் அதுக்கு எதிராக தான் போவாங்க. ஆகவே இந்த மூன்று இருக்கிறது. ஆனால் எதிர்த்தரப்பில் இருக்கிறவர்களுக்கு இந்த வேறுபாடு தெரியாது. அவங்க இன்னொரு வகையான அடிப்படைவாதிகள், அவங்க அரசியல் அடிப்படைவாதிகள், அரசியல் மூடர்கள். அவங்க இவங்க மூணு பேரையும் ஒன்றாக்குவாங்க. ஒருவன் மதத்தில் ஏதேனும் ஒரு பற்று கொண்டிருந்தாலே அவன் மத அடிப்படைவாதிங்கிறான். அப்போ என்ன விளைவு ஏற்படும் என்றால், மதத்தில் அடிப்படை பற்று கொண்டிருக்கவனே வேற வழி இல்லாமல் இந்த மத அடிப்படைவாதி தரப்புக்கு சென்று நின்றாக வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாகும். நீ மதத்தை எல்லாம் திறந்துக்கிட்டு எங்கள் கூட வந்து உட்கார்ந்து எங்கள் தலைவருக்காக கோஷம் போடு, இல்லைன்னா நான் உன்னை மத அடிப்படைவாதின்னு சொல்லிடுவேன் என்ற மிரட்டல் இருக்கும்போது ஒரு மதச்சார்பாளர் என்ன பண்ணுவான்? அவன் ஆயிரம் பல்லாயிரம் வருஷம் பண்பாடு கொண்ட தன்னுடைய மதத்தை விட்டுட்டு இந்த சோட்டா தலைவனுக்கு சிந்தாபாத் அடிக்கிறதுக்கு போவானா? மாட்டான். அப்போ அவன் நேர் மறுபக்கத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கு மத சார்பாளர்களை மத அடிப்படைவாதிகள் என்று முத்திரை குத்தி மறுபக்கம் தள்ளிவிடக்கூடிய வேலையை இந்த முட்டாள் அரசியல்வாதிகள் பெரிய அளவில் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. ஆனால் நமக்கு ஒரு தெளிவு இருக்கணும். நம்மக்கிட்ட யாரை கேட்குறாங்க, நீ மத அடிப்படைவாதியா என்று கேட்டால் நான் யார் நீங்கள் சொல்லணும். நீங்கள் ஒரு விபூதி வச்சுட்டு போகிறீங்க, அப்போ ஒருத்தர் கேட்குறார், நீ எல்லாம் அந்த அரசியலா என்று கேட்டால், இல்லை, நான் மத சார்பாளர், மதத்தில் எது எனக்கு தேவை அதை எடுத்துக்கொள்ளக்கூடியவன், மதம் என்னுடைய வேர்பற்று என்று சொல்லணும். நான் மத பழமைவாதியான்னு ஒருத்தர் கேட்டால், இல்லை, மதத்தில் உள்ள எல்லாத்தையும் நான் ஏற்றுக்கொள்வதில்லை, எனக்கு சிவன் முக்கியம், சைவ சித்தாந்தம் முக்கியம், ஆனால் தீண்டாமை எனக்கு முக்கியம் கிடையாது, அதை நான் தவிர்ப்பேன், சாதி வேறுபாடெல்லாம் தவிர்ப்பேன் என்று நீ சொல்லக்கூடிய ஒரு பண்பு உங்களுக்கு இருந்தால் நீங்கள் மத சார்பாளர், நான் பழமைவாதி இல்லைன்னு சொல்லணும். அந்த வேறுபடுத்தக்கூடிய பார்வை நமக்கு வேண்டும். அதை ஒவ்வொரு தருணத்திலையும் நாம் சொல்லணும். இன்றைக்கு இருக்கிற அரசியல் சூழலில் இதை தெள்ளத் தெளிவாக நாம் சொல்ல கற்றுக்கொள்ள இல்லை என்றால் என்ன நிகழும்? என்ன நிகழும் என்றால், இந்த அரசியல் மூடர்கள் எந்த அடிப்படை அறிவும் இல்லாமல், வரலாற்று அறிவும் இல்லாமல், தத்துவ பயிற்சி இல்லாமல் வெறுமே கட்சிகளுக்கு கோஷம் போடக்கூடிய கும்பல் மொத்த இந்துக்களையும் இந்துத்துவாக அடையாளப்படுத்தும். விளைவாக இந்துத்துவ அரசியல் மட்டும்தான் இங்கே இருக்கும். அதற்கு அடிமையாக மதச்சார்பாளர்கள் மாற வேண்டியிருக்கும். நம்முடைய ஞான பார்வை அரசியலுக்கு அடகு வைக்கப்படும். கட்ட கடைசியாக அதனுடைய இழப்பு நமக்கு தான். மதம், குறிப்பாக இந்து மதம், முடிவற்ற சுதந்திரத்தை அளிக்கக்கூடியது. இதற்கு அமைப்பு கிடையாது.
இதற்கு யாரும் தலைவர்கள் கிடையாது. இது இயற்கையாக உருவாகி வந்தது. ஒரு காடு போல, அதில் எல்லா மரங்களும் எல்லா செடிகளும் இருக்கும். ஆகவே இதில் ஒவ்வொருத்தரும் அவரவருக்கான வழியை கண்டடையலாம். உங்களுக்கு சொந்தமாக ஒரு மத பிரிவை உருவாக்கணும்னா இந்து மதத்துக்குள்ள உருவாக்கிக்கலாம். எவ்வளோ இந்து மத துணை பிரிவுகள் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்றன. அப்படி நீங்கள் உருவாக்கலாம். உங்களுக்கான ஆதரவாளர்களை உருவாக்கிக் கொள்ளலாம். அப்படி ஒரு கட்டற்ற சுதந்திரத்தை வழங்கக்கூடிய ஒரு மதத்தை இந்த மத அடிப்படைவாதிகள் ஒரு இறுக்கமான அமைப்பாக மாற்றி விடுவார்கள். 2 ஆண்டுகளுக்கு முன்பு இந்து மதத்திற்கு ஒரு தலைமை அமைப்பு தேவை என்று சொல்லி ஒரு மாநாட்டை காசியிலே கூட்டினார்கள். அதனுடைய அடுத்த மாநாடு மறுபடியும் வட இந்தியாவில் ஒரு இடத்திலே கூடப்பட்டது. அப்படி ஒரு அமைப்பு உருவானால் நீ இதைத்தான் செய்யணும், செய்யக்கூடாது என்று கண்டிக்க ஆரம்பிப்பார்கள், தண்டிக்க ஆரம்பிப்பார்கள். 3000 வருடங்களாக இங்கே அப்படி ஒரு தண்டனையே கிடையாது. மத தண்டனை என்பது இந்து மதத்திலே கிடையாது. அளவற்ற சுதந்திரத்தினுடைய ஆன்மீகம் கொண்ட ஒரு மதம் மத கண்டனங்கள் வழியாக சிலருடைய மூர்க்கமான ஆதிக்கத்துக்கு கீழே போயிட வாய்ப்பு இருக்குது. அவங்க சொல்லுவாங்க, யாரை சாமியை கும்பிடணும், யாரை கும்பிடக்கூடாது அப்படின்னு, எப்படி கும்பிடணும்னு சொல்லுவாங்க, என்ன பண்ணணும்னு சொல்லுவாங்க. அது செய்யலைன்னா அவங்கள தண்டிக்க ஆரம்பிப்பாங்க. அந்த மூர்க்கத்தனம் இங்கே வந்துவிடும். அந்த மூர்க்கத்தனத்தை நம்மை நோக்கி தள்ளுபவர்கள் 2 தரப்பினர். ஒருவர் மத அடிப்படைவாதிகள் அங்கே கொண்டு இருக்கிறார்கள் நம்மளை, அதற்கு எதிரானவர்கள் சொல்லக்கூடிய அரசியல்வாதி நம்மளை அங்கே கொண்டு தள்ளி விடுகிறார்கள். நம்ம 2 தரப்பையும் எதிர்கொண்டு நமது சுதந்திரத்தை, ஆன்மீக விடுதலை நோக்கி செல்லக்கூடிய நம்முடைய சுதந்திரத்தை நாம் தக்க வைத்துக் கொள்ள வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் வேத ரிஷிகளிலிருந்து இன்று வரைக்கும் அத்தனை மாமுனிவர்களும் நமக்கு கற்பித்தது ஆன்மீக சுதந்திரம் என்பதுதான். சுதந்திரம் என்பதுதான் மீட்பு. முதல்ல சிந்தனை சுதந்திரம், வழிபாட்டு சுதந்திரம், ஆன்மீக பயணத்திற்கான சுதந்திரம். அந்த சுதந்திரத்திலிருந்து தான் வீடு பேறு என்கிற இறுதி சுதந்திரத்தை நாம் அடைய முடியும்.